முன்னோர்கள் வந்து மனிதர்களை, மனித ஆன்மாக்களை வந்து மூன்று வகையாக பிரித்துள்ளனர். அது சகல, விஞ்ஞானகலர், பிரளயாகலர் என்று சொல்வார்கள். அவர்களில் ஒன்று சகல ஆன்மாக்களாக மும்மலம் உடையவர். சகலர் என்பவர்கள் வந்து மூன்று மலம் உடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆணவம், மாயை, கன்மம் என்ற மூன்று மலம் உடையவர்கள் சாதாரண மனிதர்கள். அவர்கள்தான் சாதாரண மனிதர்களாக இந்த உலகத்தில் கோடிக்கணக்கில் எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க. மும்மலம் உடையவர்கள், ஆணவம், நான் எனது என்ற ஆணவம் உடையவர்கள். மாயை, உருவத்தை பார்த்தே நல்லது கெட்டது என்று புறத்தோற்றத்தை வைத்தே மயங்கி போகக்கூடியவர்கள். புறத்தோற்றத்தை வைத்து பார்த்தால் அது நன்மையானது போல தெரியும், ஆனால் நன்மையா இருக்காது. தீமை போல தெரியும், தீமையா இருக்காது. அதுதான் மாயை என்று சொல்வார்கள். உருவத்தோற்றத்தை வைத்து எல்லாத்தையும் எடை போடுவது வந்து அது பொய்யாகி போய்விடும். அதுதான் மாயை. மா என்றால் தோன்றுவது, யா என்றால் அழிவது, இல்லாதது மாற்றம் அடைவது என்று சொல்வார்கள். கண்மம் என்று அடுத்து மூன்றாவது மலம். அது வந்து செயல். கண்மம்னா கர்மம், கர்மா என்றால் செயல், செயல் புரிதல். சதா எல்லாமே அணு முதல் அண்ட வரையும் யானை முதல் எறும்பிராய மனிதர்கள் எல்லாருமே சதா ஏதாவது செயல் புரிந்து கொண்டேதான் இருப்பார்கள். அதுக்கு பேர் தான் கர்மா, கண்மம் என்று சொல்லப்படுகிறது. அது ஒரு மலம் என்று சொல்லப்படுகின்றது. மலம் என்றால் குற்றம். செயல் புரிதல் வேண்டாம், அது சுத்த நற்செயலாக இருக்க வேண்டும். அந்த கண்ம மலம் வந்து ஏன் குற்றம் என்று சொல்லப்படுகிறதுன்னா, மனிதன் நான் செய்கிறேன், ஒரு நல்ல காரியம் செய்துட்டான்னா நான் செய்கிறேன் என்று பெருமையாக, நான் செய்தேன் அப்படி என்று பெருமையாக சொல்லிக் கொள்வான். ஒரு காரியத்தை செய்துட்டு அது சரியா வெற்றி பெறவில்லை என்றால் அவன் என்ன சொல்வான்? இதனால் ஆச்சு, அதனால் ஆச்சு, அதுக்கு நான் காரணம் இல்லை, அது காரணம் இது காரணம் சொல்லி என்ன செய்யறது, இயற்கையினுடைய செயல் அல்லது கடவுள் செயல் அப்படி என்று பழி போட்டு விடுவான். அதுதான் அந்த செயலில் இருக்கக்கூடிய குற்றம். மனிதன் இந்த மாதிரி மூன்று மலங்கள் உடையவர்கள் சகல ஆன்மாக்கள் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய 100க்கு 99 ஆன்மாக்கள் அப்படிதான் சகல ஆன்மாக்களாக தான் மனிதர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு வந்து குரு மனித வடிவில் வந்து உடன் சில நாட்கள் தங்கி இருந்து பக்குவப்படுத்தி உபதேசம் செய்துவிட்டு போவார் என்று சொல்லப்படுகிறது.
அடுத்த வகையினர் கண்ம மலம் நீங்கப்பட்ட பிரளயாகலர் என்று சொல்லப்படுகின்றது. இவர்கள்தான் செயல் எல்லாமே இவர்கள் யாவும் கடவுள் செயல் என்பதை ஓரளவு புரிந்து கொண்டு வாழ தொடங்கி இருப்பார்கள். இவர்களுக்கு உதவும் குரு தெய்வ மனித வடிவமாக கனவிலும் நனவிலும் தோன்றி உபதேசம் செய்து விட்டு சென்று விடுவார்கள். மூன்றாவது ஆன்ம பக்குவ இனம் விஞ்ஞான கலர் என்று சொல்லப்படுவார்கள். இவர்கள் கண்மமும் மாயையும் நீங்கியவர்கள். அதாவது செயல் எல்லாம் இறைவன் செயலே என்று உணர்ந்து அடக்கத்தோடும் தயவோடும் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் அது அந்த நிலையிலிருந்து மாறவே மாட்டார்கள். அதே மாதிரி புற தோற்றத்தை வைத்து எல்லா தோற்றமும் இறைவனுடைய மாயா தோற்றங்கள் என்று அவற்றின் மீது பற்றோ வெறுப்போ இல்லாமல் தயவோடு நடந்து கொண்டே இருப்பார்கள். அதான் மாயையை வென்றவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கண்மம் என்ற செயல், கர்மா என்ற செயலையும் கடந்து மாயை என்ற வடிவ பற்றையும் கடந்து இருக்கக்கூடியவர்களாக எங்கும் கடவுளையும் அவரையும் செயலையுமே நன்கு உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்களே விஞ்ஞான கலர் என்று சொல்லப்படுவார்கள். விஞ்ஞான கலர் இந்த கால விஞ்ஞானம் கிடையாது, இது விஞ்ஞானம் என்று சொல்லப்படும். அதாவது ஞானத்தில் சிறந்த அருள்நிலையை தான் விஞ்ஞானம் என்று சொல்லப்படுகிறது. உலகியல் அறிவியல்லாம் விஞ்ஞானம், அது ஞானத்தில் சிறந்தது கிடையாது. எல்லாமே உலக விஞ்ஞானம் நன்மை செய்வது போல செய்கிறது, ஆனால் கடைசியில் அது அழிவில் கொண்டு விட்டு விடுகின்றது என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதுவும் இறைவனுடைய செயல்தான். விஞ்ஞானமும் இறைவனுடைய அருளால் தான் நடக்கிறது. எனவே எதுவுமே இந்த உலகத்தில் எங்கும் எந்த அணுவிலும் எந்த செயலும் எந்த மனிதனிடத்தும் இறைவனுடைய அருள் இல்லாமல் எந்த செயலுமே நடக்காது, செயல்படாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். அதனால கருணையும் சிவமும் பொருளையே கொள்ளுகின்றவர்கள் தான் இந்த விஞ்ஞான கலர் ஆன்மாக்கள். அதனால சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் என்ற மூன்று விதமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். இந்த விஞ்ஞான கலர் ஆன்மாக்களுக்கு குரு புறத்தில் தோன்றி மறைந்து விடுகின்றவர்கள் கிடையாது. இவரது உள்ளத்திலே சதா இருந்து கொண்டு தெரிவிக்க வேண்டியதெல்லாம் அப்போது அப்போது தெரிவித்தும் மேலேற்றியும் முடிவில் இரண்டற்ற அணுவ நிலை நிற்க செய்கின்றவராவார். இந்த அககுருவை பற்றி புற உலகம் உள்ளபடி அறிய முடியாது இருக்கின்றது. இந்த அககுரு தான் உண்மை குருவாக விளங்கக்கூடியவர். அவர்தான் எப்போதும் இருந்து உண்மை வழிகாட்டி கொண்டே இருக்கக்கூடியவர். மற்ற புறத்தில் இருக்கக்கூடிய குருக்கள் எல்லாம் ஓரளவு தான் நமக்கு காட்டி கொடுக்க முடியும். அவர்களும் நிறைவடைய முடியாத நிலையிலே தான் இருந்து கொண்டிருப்பார்கள். ஆகையினால்தான் புறக்குருக்களை நாம் ஓரளவு பயன்படுத்தி கொண்டு அவர்கள் மூலமாக நம் உள்ளத்திலிருந்து சதா ஒளி வீசுகின்ற உண்மை குருவை பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். வள்ளல் பெருமான் விஞ்ஞான கலர் நிலையில் இருந்தவர்.
அந்த நிலையிலே உள்ள ஒருமையாலும் சுத்த தயா விசாரத்தாலும் ஏற்பட்டிருந்த அந்த அனுபவ நிலை, அதனால் அவருடைய உள்ளத்தடியில் விளங்கிய சுத்த சிவ அருட்பெருஞ்சோதியாம் நடராஜபதியே அவருக்கு உண்மை குருவாய் இருந்து உதவினார். நடராஜபதினா ஏதோ மனிதன் போல வருவது கிடையாது. நடனம் என்பது அது செயலை குறிக்கக்கூடியது, அருள் செயலை குறிக்கக்கூடியது. அதை உருவமாக காட்டுவதற்காகத்தான் மனிதனை போல ஒரு வடிவத்தை வைத்து நடனம் ஆடுவது போல காட்டி நடராஜர் என்று காட்டப்பட்டு இருக்கிறதே தவிர, அது உண்மையிலே இறைவன் மனித வடிவிலும் வரலாம். இறைவனுக்கு எல்லா வடிவம் உண்டு. மாணிக்கவாசகர் சொல்றார், ஓர் உருவம் ஒரு நாமம் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் சொல்லி தெல்லேனும் கொட்டோமோ என்று சொல்கின்றார். அதாவது ஒரு உருவம் ஒரு நாமம் கிடையாது இறைவனுக்கு. அதனால எல்லா வடிவமும் அவருடைய வடிவம்தான். நம்முடைய சித்த ஞான சித்தர்கள் அந்த காலத்துல இறை உண்மை தனக்குள் உணர்ந்த இறை உண்மையைத்தான் அப்படியெல்லாம் சிலா விக்கிரகங்களாக தத்துவ கற்பனா முறையில ஞான அனுபவத்தை பெறுவதற்காக மறைபொருளாகவே அப்படியெல்லாம் அந்த விக்கிரகங்களை மூர்த்தி வடிவங்களை உண்டாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால கடவுள் ஒருவர் தான், அந்த உண்மை கடவுள் ஒருவர் தான். அந்த உண்மை கடவுளைத்தான் தனக்குள்ளே கண்ட மனிதன் தனக்குள்ள அந்த புருவ நடுவில் இருந்து சிறநடி சிற்றம்பலத்தில் இருந்து அந்த உள்ளொளி மயமாக அண்டமுற்றும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை ஆதியும் அந்தமில்லாதாகிய அரும்பெருஞ்சோதியாகிய அந்த நிலையை கண்ட மனிதன் அதனுடைய தன்மையை ஒருவாறு புறத்தில் இருந்த மக்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தத்துவ கற்பனா முறையினால் மூர்த்திகளை, நிறைய மூர்த்திகளை உண்டாக்கினார்கள். அப்படி உண்டாக்கப்பட்ட மூர்த்திகள் தான் விநாயகர் வடிவம், முருகன் வடிவம், சிவபெருமான் வடிவம், திருமால் வடிவம், சூரியன் வடிவம், சக்தி வடிவம் என்று இப்படி விதவிதமான மூர்த்திகளை எக்கச்சக்கமா உண்டாக்கி விட்டாங்க. அதனாலதான் இப்ப ஜனங்க நிறைய மூர்த்திகளை வணங்குகிறார்கள். கடவுள் ஒருவரே என்ற உண்மை நிலைக்கு மனிதன் வர வேண்டும். ஆனால் இந்த உண்மையை எடுத்து சொல்வதற்கு ஆட்கள் இல்லை. சமய மதங்கள் வேற தனித்தனி சமயங்களாக வைத்திருக்கின்றார்கள். இந்த சமயம்தான் உண்மை, இதில் இருக்கக்கூடிய கடவுள் தான் உண்மையானவர், இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்றார். ஆனால் எத்தனை சமயமா இருந்தாலும் எத்தனை மதமா இருந்தாலும் கடவுள் ஒருவர் தான். அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய சமரச ஞானிகள் நம்முடைய சமயத்திலே தான் நிறைய இருக்கின்றார்கள். அதில் தலை சிறந்தவராக திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகள் தான் தலை சிறந்த சமரச சுத்த சன்மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு வழங்கி இருக்கின்றார். அவர் தான் சொல்றார், எச்சமயத்துள்ளும் இலங்கிய வாதம் எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்குமாம் பாதம் என்று சொல்றார். எல்லா சமயத்துள்ளும் அந்த ஒன்றுதான் இருக்கின்றது என்று சொல்கின்றார். எச்சமயத்துள்ளும் இலங்கிய வாதம் எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்குமாம் பாதம், அச்சம் தவித்தென்னை ஆட்கொண்ட பாதம், ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம் என்று அற்புதமாக வள்ளல் பெருமான் பாடுகின்றார். ஆகையினால மூர்த்திகளெல்லாம் மூர்த்திகளுடைய வடிவிலிருந்து நாம் உள்ளொளிக்கு செல்லுதல் வேண்டும். ஆரம்பத்துல ஒரு மூர்த்தி வடிவ வழிபாடு ஆரம்ப ஜனங்களுக்கு, அதான் சகல நிலையில் ஆணவம் மாயை கண்மம் என்ற மும்மலமுடைய சாதாரண மனிதர்களுக்கு ஆரம்பத்துல மூர்த்தி வடிவ வழிபாடு தேவை என்று வள்ளலார் சொல்கிறார். அந்த விக்கிரக வழிபாடுல காலமெல்லாம் போய்கொண்டே இருக்கக்கூடாது, அதிலிருந்து மேலே ஏற வேண்டும். அதற்காகத்தான் புற வழிபாடு செய்வதோடு அமைதியாக உட்கார்ந்து புருவ மத்தியில் தியானிக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் திருமூலரிலிருந்து ஔவையாரிலிருந்து தாயுமானவரிலிருந்து எல்லா ஞானி சித்தர்கள் முத்தர்கள் ஞானிகள் வள்ளல் பெருமான் வரைக்கும் எல்லா பேருமே நமக்கு அதைத்தான் காட்டுகின்றார்கள். அதனால மூர்த்தி வடிவத்தை நாம் வெறுத்தும் உதாசீனமாகவும் பேசிவிடக்கூடாது, உதாசீனமாகவும் நடந்து விடக்கூடாது. அவை நம்முடைய உள்ளத்தில் இன்று இந்த அண்டமுற்று நிரம்பி இருக்கக்கூடிய அந்த உள்ளொளிதான் அப்படியெல்லாம் மூர்த்தி வடிவாக நம்முடைய முன்னோர்களால் காட்டப்பட்டு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அவற்றை பற்றியும் பற்றாமலும் இருந்து கொண்டு நமக்குள் இருக்கக்கூடிய அந்த மூர்த்தி வடிவங்களுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கக்கூடிய உண்மை கடவுளாகிய உண்மை குருவை நம்முடைய புருவ மத்தியிலிருந்து சிந்தித்து சிந்தித்து பற்றி கொண்டு விட வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்கின்றார்.